நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆவின் பால் நிறுவனத்திலிருந்து நானூற்று அறுபது கலிடங்களுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறையா நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. விற்பனையாளர் கட்டுநர் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா நேர்காணல் தேதி, அதுக்கடுத்தாக நேர்காணல் நடைபெறும் மையங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கான டீட்டெயில்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நமது சேனலில் ஆல்ரெடி அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதுவரை பார்க்கலன்னா பார்த்துக்கிடுங்க. ஸோ இந்த நேர்காணல் வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆவின் பால் நிறுவனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஷார்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் காலைல அப்லோட் பண்ணியிருந்தோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்டீஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரல. ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலில் அடுத்த ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போது நம்ம ஷார்ட் நோட்டீஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து கால் ஃபோர் பண்ணியிருக்கிறாங்கன்னா senior factory assistant regular basis தான் அது. அதாவது பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக பார்த்தீங்கன்னா வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் டெய்ரிங் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது vacancy, senior factory assistant lab இருபது vacancy, senior factory assistant animal husbandry பார்த்தீங்கன்னா எழுபது vacancy, senior factory assistant admin பார்த்தீங்கன்னா எழுபது vacancy, senior factory assistant marketing அறுபது vacancy, senior factory assistant engineering பார்த்தீங்கன்னா எழுபது வேகன்சி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்று அறுபது கருங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ அதுக்கடுத்த பிளேஸ் ஆஃப் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை, ஈரோடு, நீலகிரி, திருவண்ணாமலை, சேலம், தஞ்சாவூர் வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறு ஐம்பது வரைக்கும் தராங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா ஓசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது. அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது. அதுக்கடுத்து பீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா O C, B C, B C M, M B C, T N C பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்ஏ பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் debit card, credit card, net banking, அதுக்கு யூபிஐ மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து விண்ணப்பிக்க முடியும் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் நீங்கள் இந்த பதவிகளுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். தற்போது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்காது. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ அப்ளை பண்ண வேண்டிய இணையதளத்தினுடைய முகவரி பார்த்தீங்கன்னா W W W dot Aavin F E D recruitment dot com. So இந்த இணையதளத்தெலாம் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாரி இருக்கும். ஸோ தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணலை. ரைட்டுங்களா? ஸோ அப்டேட் பண்ணாங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதுக்கடுத்தாக செலெக்ஷன் ப்ரொசீஜர் போன்ற பல்வேறு விதமான தகவல் உங்களுக்கு வேணும்னா இதற்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். சில பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் கொடுத்துருக்க இணையதளத்தில் சென்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும்.